Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கோஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கேபேஜ் பொரியல். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு 350 கிராம் கோஸ் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அழகாக பொடி பொடிசாக. இப்போ அதுக்கு தேவையான பொருள் ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு 3 பத்து தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நம்ம அரைச்சிக்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு போடுறதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம் சீக்கிரத்தில். இப்போ ஒரு 2 பச்சை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ தேவையான ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் செவக்க வரட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது பொரியலுக்கு தான் நம்ம செய்கிறோம், அதனால ரொம்ப ப்ரௌனாலாம் வரணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும். கோஸில் எது செய்தாலுமே அட்டகாசமாக இருக்கும். கோஸ் கூட்டு கடலை பருப்பு போட்டு கூட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் போட்டு பொரியல் பண்ணால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். கோஸு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தைராய்டு பேஷண்ட் மட்டும்தான் இந்த கோஸு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது அதிகம் எது எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த சுரக்கிறது வந்து கூட அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால அவங்க மட்டும் கொஞ்சம் அதிகமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது இந்த கோஸு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரேராக எடுத்துக்கோங்க, அடிக்கடி எடுக்க வேண்டாம். மற்றவங்க நல்லா எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு, போதும். இந்த டைம்ல நம்ம அந்த கோஸை க்ளீன் பண்ணி வச்சு கோஸை போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த கொஞ்சம் அப்படி பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான சால்ட் போட்டுடலாம்.
இப்போ சால்ட்டும் போட்டாச்சு. இப்போ இந்த கோஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கோஸ் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, அவ்வளவுதான். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும், சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். மூடியை போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூ போட்டுடலாம். இப்போ மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கோஸ் பொரியல். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கோஸ் பொரியல் அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போது இன்னும் கூட கொஞ்சம் மேலே தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் பூ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.